தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரியின் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழாவினை முன்னிட்டு இரண்டாம் நாள் நிகழ்ச்சியில் மாநில ஜமாத்துல் உலமா சபை தலைவர் ஹாஜா முகையதீன், பேராசிரியர் முத்து மஹதும் பாத்திமா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை. தூத்துக்குடியில் உள்ள பாரம்பரியமான பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரியில் ஐம்பதாவது ஆண்டு பொன்விழா நிறைவு விழா முப்பதாம் தேதி தொடங்கியது. முதல் நாள் நிகழ்ச்சியாக சமய நல்லிணக்க விழா ஜாமியா பள்ளிவாசல் தலைவர் மீராசா தலைமையில் அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி எம்பி, மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் நாள் நிகழ்ச்சியாக மாண்புயர் மதார் மஜ்லிஸ் என்ற தலைப்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி பேராசிரியர் அம்சத் அலி தலைமை தாங்கினார். அரபிக் கல்லூரி உறுப்பினர் சையது இப்ராஹிம் பாத்ஷா, மாநகராட்சி முப்பத்தி எட்டாவது வார்டு கவுன்சிலர் மும்தாஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரபிக் கல்லூரி மாணவர்கள் முகமது ஹஸ்லான், சுல்தான் இப்ராஹிம் ஆகியோர் கிராத் ஓதினர். அனைவரையும் பேராசிரியர் சையது அப்பாஸ் அலி வரவேற்று பேசினார். இதில் அரபிக் கல்லூரி பேராசிரியர் முகமது இஸ்மாயில், முகமது கனி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர்.
கெடுத்துவிடும் என்பதாக மார்க்கம் சொல்வது மட்டுமல்ல, ஆயும் அதை தான் சொல்கிறது. எந்த அளவுக்கு மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லி காட்டுறாங்க, பெருமையா சொல்றாங்க. அதற்கு அபூ ஹுரைரா சொல்லி காட்டுறாங்க, பெண்கள் வந்து சித்தீக்கிங்களுடைய பதவிகளை அடைவதற்கு ரொம்ப இலகுவான காரணத்தை சொல்கிறார்கள். ஒன்று, நீங்கள் தொழுகையில் பேணுதலாக இருக்க வேண்டும். இரண்டாவது, உங்களுடைய கற்பை நீங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்படின்னா நம்ம எவ்வளவு பாதுகாப்பா இருக்கணும். கணவன்மாருக்கு கட்டுப்பட்டு நடத்தல், இந்த மூன்று விஷயத்தை பெண்கள் செய்துட்டாங்கன்னா சித்தீக்கிங்களுடைய பதவி. நாயகம் சொல்றாங்க, சித்தீக்கிங்களுடைய பதவினா என்ன? சொர்க்க வாசல் எட்டு வாசல் வழியாக எந்த வாசல் வழியாக அவர்கள் நுழைவதற்கு அனுமதி சீட்டு. ஆண்கள் சாதாரண இதை அடைந்திட முடியாது. சித்தீக்கிங்களை போல உண்டான பதவிங்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் அல்ல. உங்களுக்கு சொல்லப்படுகிற விஷயம் இதுதான். நீங்கள் தொழுகையில் கவனமாக இருங்கள், உங்கள் கற்பை பேணிக் கொள்ளுங்கள், கணவன்மார்களுக்கு கட்டுப்படுங்கள். இதுதான் நாயகம் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள். இந்த வார்த்தைக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் இந்த உலகமும் சரி மறு உலகமும் சரி உங்களுக்கு சொந்தம் என்பதை மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர்களாக நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் தாய்மார்களையும் குழந்தைகளையும் ஆக்கி அருள் புரிவானாக என்ற வாழ்த்தையே இந்த மாதர்களுக்கு வாழ்த்தாக தெரிவித்து முடிக்கிறேன். வாஹிரு தஅவானா.
பெண்களினுடைய துணை அன்றி இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியை நம்மால் கொண்டு செல்ல முடியாது.
ஒரு பெண் என்பவள் எல்லா விதத்திலும் ஒரு ஆணுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடியவள் என்பதை கடந்து ஒரு சமூகத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவள் ஒரு பெண்தான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தீனுல் இஸ்லாத்தை என்னும் நபித்துவத்தை அவர்களுக்கு கொடுத்து, இந்த தீனுல் இஸ்லாத்தை இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா வேரூன்றச் செய்ய முதல் முதலாக தேர்ந்தெடுத்தவர்கள் ஒரு பெண் தான், அன்னை கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான். அவர்கள் மாத்திரம் அன்றைய நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவியாக இருந்திருக்கிறார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்கள் நாவிலிருந்து மொழிந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த உலகமுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கைவிட்ட பொழுது அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உற்ற தோழியாகவும் இந்த தீனுல் இஸ்லாத்தை எடுத்துரைக்கின்ற பொழுது முதன் முதலிலே ஏற்றுக்கொண்டவர்களாகவும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால், அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா பெண்களினுடைய கண்ணியத்தை எந்த அளவிற்கு உயர்த்தி வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு ஜமாத்துல் உலாமா சபை மாநில தலைவர் ஹாஜா முஹையதீன், பேராசிரியர் முத்து மஹ்தூம் ஃபாத்திமா ஆகியோர் உயிரிலும் மேலான முகமது நபிகள் நாயகம் குறித்து பேசினர். இந்த நிகழ்ச்சியில் மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி முதல்வர் இம்தாதுல்லாஹ், மாவட்ட அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான், அரபிக் கல்லூரி துணை முதல்வர் அஸ்ரார் அகமது, அரபிக் கல்லூரி தலைவர் நவரங் ஷஹாபுதீன், பொருளாளர் சுலைமான், ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம், இமாம் சதக்கத்துல்லா, ஜாமியா பள்ளிவாசல் செயலாளர் எம் எஸ் எஃப் ரஹ்மான், துணைத் தலைவர் சாகுல் சிராஜுதீன், பொருளாளர் இப்ராஹிம் மூசா, கிராண்ட் பள்ளி செயலாளர் முகமது உவைஸ், முஸ்லிம் சமுதாய நலச்சங்க தலைவர் ஏ கே மைதீன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு ஜமாத்துல் உலாமா சபை தலைவர் ஹாஜா முஹைதீன் அரசு ஹாஜி முஜிபுர் ரஹ்மான் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். முடிவில் முகமது ஆபித் நன்றி கூறினார்.
நான் அதை நினைத்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். சொன்னாங்க சொன்னாங்க இன்னல் இஸ்லாம் யஹ்திமு மாகான கப்லஹு. இஸ்லாம் முன்னால் உள்ள பாவங்களை எல்லாம் அழித்து விடுகிறது அல்லவா, ஹஜ்ஜு முன்னால் உள்ள பாவங்களை அழித்து விடுவதைப் போல இது முன்னால் உள்ள பாவங்களை அழித்து விடுகிறதே அப்படின்னு சொன்னாங்க. இல்ல நாயகமே, என்னுடைய மனது ரொம்ப வேதனையாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்படின்னா என்னன்னு சொல்லுங்கன்னா பெருமக்களே, அந்த சம்பவத்தை சொன்னாங்க. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்க இயலவில்லை. அல்லாஹ்வுடைய ரசூல் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
நீண்ட வரலாறை இவர் சொல்கிறார், நடந்த சம்பவத்தை. என்னுடைய மனைவி கருவுற்றிருந்தார்கள், நான் பயணத்தில் இருந்தேன். அந்த காலகட்டத்தினுடைய பயணங்கள் என்பது நீண்ட நெடிய தூரம், வருவதற்கு மாதங்களும் ஆகும் வருடமும் ஆகலாம். அப்படி ஒரு நீண்ட பயணம். கருவுற்று நிறை மாத நிலையில இருந்த பொழுது நான் சொல்லி சென்றேன், பெண் குழந்தை பிறந்தால் புதைச்சிடணும், பையனா இருந்தா வச்சுக்கன்னு சொல்லிட்டு தான் நான் போனேன். நான் திரும்பி வந்தேன். வந்தால் அப்பொழுது வீட்டுல கேட்டேன், பெண் குழந்தை தான் பிறந்துச்சு, நான் புதைச்சிட்டேன்னு இந்த அம்மா சொல்லிட்டான், என்னை சமாதானப்படுத்துறது. ஆனால் நடந்த விஷயம் என்னவென்று சொன்னால், அந்த குழந்தை அசலில் புதைக்கப்படவில்லை, பக்கத்து வீட்டுல கொடுத்து வழக்க கொடுத்திருக்கிறாங்க. அந்த பிள்ளை இங்க வந்து வந்து போகும். இவர் ஊருக்கு வந்த அந்த நேரத்திலையும் அந்த பிள்ளை இங்கே வந்து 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 போனது. இவரிடத்தில் மிக நெருக்கமாக பழகியது, அன்பை வெளிப்படுத்தியது. ஆபத்தி ஆபத்தி என்று இவருடைய நெஞ்சின் மீது ஏறி கடந்து கொள்ளும். அவர் இல்லாமல் இவர் இருக்க இயலாது என்று ஒரு கட்டம் வந்த நேரத்தில் தான் கடைசியா இனிமேலும் உண்மையை நாம் மறைக்க வேண்டாம் என்று அவங்களிடத்துல சொல்லிட்டாங்க. எங்க நீங்க இவ்வளவு பாசமா இருக்கக்கூடிய பக்கத்து வீட்டிலிருந்து வரக்கூடிய அந்த பிள்ளை பக்கத்து வீட்டு பிள்ளை இல்லைங்க, அது நம்ம பிள்ளை தான். ஆனால் அதனுடைய அந்த நிலையை பார்த்த அந்த ஆரம்ப நேரத்தில் எனக்கு மனசு வரல, அதனால விட்டுட்டேன்னு மனதில் வைத்துக் கொண்டார். அதற்கு பிறகு பிள்ளை வளர்ந்து வந்தது. வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் தான் பிள்ளைக்கு மாப்பிள்ளை கேட்கக்கூடிய அளவிற்குண்டான ஒரு நிலை வருகிறது. அப்படி அந்த பிள்ளை வளர்ந்து வந்துருச்சு. அந்த நேரத்தில் தான் இவருடைய அந்த வன்மம், அந்த சைத்தான் வெளிப்பட்டான். ஒரு நாள் மனைவியிடத்தில் சொல்கிறார், பிள்ளை என் கூட அனுப்பு, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறேன், அதனால நான் ஜோடிச்சு அனுப்புன்னு சொன்னார். ஜோடிச்சு அனுப்புறான். அனுப்பினால் எங்கோ அழைத்து செல்கிறார், அழைத்து செல்கிறார். வரலாற்றில் அந்த வரிகளை வாசித்தால் நம்மால் கூட தாங்க இயலாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஊருக்கு வெளியிலே யாரும் இல்லாத ஒரு பகுதியிலே அவர் அழைத்து செல்கிறார். கடைசியாக ஒரு பாழும் கிணறு, அந்த கிணற்றுக்கு அருகிலே அந்த பிள்ளையை தூக்கி நிறுத்துகிறார். யாபத்தி தக்குத்துலினி, என் அருமை தந்தையை என்ன செய்ய போறீங்க, என்ன என்ன செய்ய போகிறீர்கள் என்ன என்று கேட்கிறார். கடைசியாக இவர் அப்படி இப்படி சமாளித்து பிள்ளையை தலைகுப்புற உள்ள தூக்கி போடுகிறார். போட்டாலும் கூட அந்த பாழும் கிணறில் போட்டு முடித்த பிறகும் கூட இவருடைய அந்த வெறித்தனம் அடங்கவில்லை. ஒரு பெரிய பாறை கல்லை எடுத்து இங்கிருந்து கஷ்டப்பட்டு அதை உருட்டி அந்த பிள்ளையின் மீது அவர் போடுகிறார். அது செத்து விட்டது, இறந்து விட்டது என்பதற்கான அந்த சத்தம் வந்த பிறகுதான் நான் அங்கிருந்து வந்தேன் நாயகமே சொன்னார். சல்லா சொன்னாங்க, ஜாகிலியாவில் செய்யப்பட்ட ஒரு பாவத்திற்காக தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று எனக்கு ரப்பின் கட்டளை இருக்குமானால் லஆகப்து உங்களை நான் கடுமையா தண்டிச்சிருப்பேன்னு சொன்னான். அருமையானவர்களை, இவ்வளவு இது ஒரு வரலாறு இல்லை, இது மாதிரி ஏராளமான வரலாறு. இப்படி இருந்த காலகட்டம், உதாரணத்திற்காக சொல்கிறேன், உதாரணத்திற்காக அதற்கு இந்த கா இந்த அந்த அரபகத்தின் மாத்திரம் சுற்றுப்பகுதிகளிலும் பரவி இருந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுனுடைய ஆட்சி இருந்ததே மிஸ்ரிலே. அங்க ஒரு ஆளை அனுப்பிச்சு வைக்கிறாங்க கவர்னர், அதற்கு அம்ரு இப்னுல் ஆஸ் தான் அவங்களை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. வரலாற்றில் பிரபலமான நிகழ்வு, தாய்மார்கள் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு கொடுமையிலிருந்து இந்த சமூகத்தை, இந்த பெண்கள் சமூகத்தை எவ்வளவு கண்ணியமான முறையில் ரசூல் திருப்பினாங்கன்னு யோசிக்கணும். அங்கே அனுப்பி வைக்கிறார்கள் அதற்கு அம்ரு இப்னுல் ஆஸ் தான் அவர்களை கவர்னராக உமர் ரலியல்லாஹு தஆலா. அங்க போனா அங்க சொல்றாங்க, போன உடனே ஒரு கவர்னர் அவங்களுக்கு நாட்டினுடைய நிலை நிலைகளை எல்லாம் அறிவிப்பு செய்கிறார்கள். இவ்வளவு ஆறு இருக்குது, குளம் இருக்குது, இப்படி இருக்குது, எல்லாம் நாட்டினுடைய எல்லா காரியங்களையும் அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். அப்படி சொல்லும் பொழுது சொன்னாங்க, இங்கே பிரபலமான ஒரு நைல் நதி ஓடுகிறது, அதிலே ஒரு பழக்கம் இருக்கிறது, வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் ஒரு பெண்ணை அலங்கரித்து கொண்டு வந்து இங்கே அறுத்து பலியிடுவோம். அப்படி அறுத்து பலியிட்டால்தான் ஓடுற தண்ணி ஒழுங்கா ஓடும், இல்லைன்னா தண்ணி வத்திரும், அதுக்கு பிறகு வராதுன்னு சொன்னாங்க. அம்ருபின் சொன்னாங்க, இப்படியெல்லாம் ஒரு காரியத்தை இஸ்லாம் செய்வதற்கு அனுமதிக்கவில்லை, வரும்போது பார்த்துக்கிறலான்னு சொல்லிட்டான். குறிப்பிட்ட அந்த மாதம் வந்தது, அவர்கள் சொன்னதை போல் தண்ணீர் வற்றி விட்டது. அம்ருபின் தான் கடிதம் எழுதுகிறார்கள் ஜனாதிபதிக்கு, இந்த மாதிரி தண்ணீர் வற்றி விட்டது, இங்கே இப்படி ஒரு பழக்கம் இருப்பதாக சொல்கிறார்கள் என்று கடிதம் எழுதின உடனே அதற்கு செய்த நான் அமீருல் முஃமினீன் உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரெண்டு கடிதம் எழுதினாங்க. ஒன்று கவர்னருக்கு, இன்னொன்று நைல் நதிக்கு. ஐயத்துகன் நீல் இன் குன்தி தஜ்ரி மின் கிபலிகி ஃபலா தஜ்ரி வ இன் கான அல்லாஹுல் வாஹிதுல் கஹார் யுஜ்ரீகி ஃபஅஸ்அலுல்லாஹ அன் யுஜ்ரியகி. மிஸ்ரில் ஒலித்தோடும் நைல் நதியே, உன் சுய விருப்பத்தின் பிரகாரம் தான் நீ ஓடிக்கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் இனிமேல் நீ ஓட வேண்டாம், இனிமேல் நீ ஓட வேண்டாம். அடக்கி ஆளும் தன்மை கொண்ட குறைச்சி இருக்கட்டும், அடக்கி ஆளும் தன்மை கொண்ட அல்லாஹுதான் உன்னை இந்த தண்ணீரை ஓட்ட வைக்கிறான் என்று சொன்னால் அந்த ரப்பிடத்தில் நான் கேட்கிறேன், இனிமேல் நீ வற்றக்கூடாதுன்னு சொன்னான். இன்னைக்கும் நைல் நதி ஓடிக்கிட்டு இருக்குதுன்னா உமர் ரலியல்லாஹுடைய உத்தரவுன்னு அதுக்கு அர்த்தம். காலம் காலமாக இருந்து வந்த அந்த மூட பழக்கங்களை எல்லாம் பெண்களுக்கு எதிராக செய்யப்பட்ட அந்த கொடுமையை முடிவுக்கு கொண்டு வந்தார். இது உதாரணத்திற்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக சொன்னேன். இந்த அளவிற்கு ஒரு கொடுமைகள் நிறைந்திருந்த ஒரு காலகட்டத்திலிருந்துதான் இந்த பெண்கள் சமூகத்தினுடைய கண்ணியத்தை, அவருடைய உயர்வை ரொம்ப குறைச்ச மாதிரி தெரியுது, அவருடைய உயர்வை தூக்கி பிடித்தார். இந்த உலகத்துல என்ன பாருங்க, நீங்க என்ன பார்க்கணும், பிடிச்சாலும் பிடிக்காட்டாலும் ஒரு மணி நேரம் என்னதான் பார்க்கணும்.
ஒரு இந்த உலகத்திலே யாருக்கும் ஆண்களுக்கு கூட சொல்லப்படாத சோபனத்தை பெண்களுக்கு சல்லாசலம் சொன்னாங்க. சின்ன பிள்ளையா இருந்தாலும் சோபனம், பருவமங்கையாக இருந்தாலும் சோபனம், வயது முதிர்ந்தாலும் சோபனம். பெண்களுக்கு தான் இந்த சோபனம். யார் ஒரு மூன்று பெண் மக்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு ஒழுக்கம் கற்பித்துக் கொடுத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்கிறார்கள், அந்த பெற்றோர்கள் பெற்றோர்களுக்கான சுவர்க்கத்திற்கு நான் பொறுப்புன்னு சொன்னாங்க சல்லாசன். நாயகமே ரெண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி ஒழுக்கம் கற்பித்துக் கொடுத்து செய்ய வேண்டிய கடமைகளை செய்தால் அவர்களுக்கும் இந்த சோபனம் உண்டு. நாங்கள் ஒன்றும் கேட்கல, கேட்டிருந்தா அதையும் சொல்லியிருப்பாங்க சல்லாசன். அந்த சூழல் எங்களுக்கு அப்படி சொல்லிச்சுன்னாங்க. இந்த சோபனம் பெண் மக்களை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கியவர்களுக்கு. பருவமங்கையாக இருந்தால் அவர்களை நிக்காஹ் செய்வது கொண்டுதான் ஒரு மனிதனுடைய வாழ்வின் ஈமானின் ஒரு பகுதி நிறைவாகிறது. மீதி பகுதியை அல்லாஹுவின் அச்சத்தை கொண்டு அவர்கள் நிறைவுபடுத்தட்டும். பருவமங்கையாக இருந்தாலும் நிக்காஹ் செய்வதன் வழியாக ஈமானுடைய ஒரு நிறைவு. வயது முதிர்ந்தால் சொல்ல வேண்டியதே இல்லை. அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சொர்க்கம் என்பது தாய்மார்களுடைய பாதத்திற்கு கீழே இருக்கிறது என்று சொல்கிறார். ஹஜ்ரத் யஹ்யா இப்னு முஈன் ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றில் வருகிறது. பெரிய
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.